ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் நாம் மூணு ஸ்பூன் அளவுக்கு பார்லை பவுடர் சேர்த்துக்கலாம். பார்லை பவுடர்னு நீங்கள் கடையில் கேட்டாலுமே கொடுப்பாங்க. அந்த பவுடர் வாங்கியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு பார்லை பவுடர் கிடைக்கலன்னா வெறும் பார்லையை வாங்கிட்டு அதை அரைச்சிட்டு நல்லா சலிச்சும் வச்சுக்கலாம். இதை ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு தண்ணியில் இதை போட்டு ஒரு மூணு ஸ்பூன் நல்லா கலந்து விடுங்க. நம்ம நல்லா வந்து கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் மிதமான சூடில் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்த இந்த மிக்ஸில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை சாறு புழிஞ்சு அதில் போட்டுடுங்க, அதில் ஊற்றிடுங்க. அதோட கூடவே சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியும் நீங்கள் குடிக்கலாம், இல்லை சாப்பிட்ட அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சும் இதை குடிக்கலாம். ஒரு சர்பத் போல் நம்ம இதை குடிக்கலாம். நீங்கள் தினமும் வந்து இதை குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டான்னு சொல்லும்போது இதை நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சேர்க்கணும். உங்களுக்கு சர்க்கரை வேண்டான்னாலும் நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். தேவைப்பட்ட அளவுக்கு நீங்கள் சர்க்கரை யூஸ் பண்ணி செய்யலாம். மூட்டு வலி, சாதாரணமான மூட்டு வலி வந்து எப்படிப்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் எல்லா மூட்டு வலியும் ஜாயிண்ட் பெயின், உடல் கை கால் வலிக்கு இது சூப்பரான ஒரு ரெமடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு வேணாலும் நீங்கள் இதை குடிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.